திருப்பாடல்கள் 45. அரசரின் திருமண பாடல். மன்னரை குறித்து யான் கவிதை புனைகின்ற பொழுது இனியதொரு செய்தியினாலே நெஞ்சம் ததும்பி வழிகின்றது. திறன்மிகு கவிஞரின் எழுதுகோளென என் நாவும் ஆகிடுமோ? மானிட மைந்தரின் பேரழகு பெருமகன் நீர். உம் இதழினின்று அருள் வெள்ளம் பாய்ந்து வரும். கடவுள் உமக்கு என்றென்றும் ஆசி வழங்குகின்றார். வீரமிகு மன்னா, மாட்சியோடு உம் மாண்பும் துளங்கிடவே உம் இடையனிலே வீரவாள் தாங்கி வாரும். உண்மையை காத்திட நீதியை நிலைநாட்டிட மாண்புடன் வெற்றி வாகை சூடி வாரும். உம் வழக்கை அச்சமிகு செயல்களை ஆற்றுவதாக உம்முடைய கணைகள் கூறியன. மன்னர் தம் மாற்றாரின் நெஞ்சினிலே பாய்வன. மக்களெல்லாம் உம் காலடியில் வீழ்ந்திடுவர். இறைவனே, என்றும் உள்ளது உமது அரியணை. உமது ஆட்சியின் செங்கோல் வளையாத செங்கோல். நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு. எனவே கடவுள் உமக்கே உரிய கடவுள். மகிழ்ச்சியின் நெய்யால் உமக்கு திருப்பொழிவு செய்து உம் அரச தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார். நறுமணத் துகள் அகிலொடு இலவங்கத்தின் மணம் கமழும் உம் ஆடையெல்லாம் தத்தம் இழைத்த மாளிகைதனிலே யாழிசைத்து உம்மை மகிழ்விக்கும். அருமை மிகு அரசில மகிழர் உம்மை எதிர்கொள்வர். ஒபீரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள். உம் இனத்தாரை மறந்துவிடும், பிறதங்கம் மறந்துவிடும். உனது எழிலில் நாட்டம் கொள்வர் மன்னர். உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடும். நீர் நகர மக்கள் பரிசிலில் பல ஏந்தி நிற்பர். செல்வமிகு சீமான்கள் உன்னருள் வேண்டி நிற்பர். அந்த புறத்தினிலே மாண்புமிகு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள். பல வண்ண பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வாருவர். கன்னி தோழியர் புடைசூழ அவள் அடியெடுத்து வந்திடுவாள்.
மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர். உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீற்றிருப்பார். அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசராக்கிடுவீர். என் பாடல் வழி வழியாய் உம் பெயரை நிலைக்கச் செய்யும். ஆகையால் எல்லா இனத்தாரும் உம்மை வாழ்த்திடுவர். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.